இதுலேயே அண்ணன் தம்பி.
பழைமைமிக்க பசுவேஸ்வரர் ஆலயம் பாதுகாக்கப்பட வேண்டும். நீலகிரி காடுகளில் பல கோவில்கள் உள்ளன. அவை அப்பகுதியின் வரலாறு கூறுபவையாகவும் உள்ளது. மசினகுடியை அடுத்த மாவனல்லா செம்மநந்தம் பகுதியில் இருளர் பழங்குடியினர் கிராமத்தில் பசுவேஸ்வரர் ஆலயம் உள்ளது. பல நூற்றாண்டுகளுக்கு முன் கருங்கற்களால் கட்டப்பட்ட பழமையான பசுவேஸ்வரர் ஆலயமாகும். இங்கு பெரும்பாலும் கர்நாடகத்தை சேர்ந்த மக்கள் தொன்று தொட்டு வழிபாடு நடத்தி வருகின்றனர். ஆனால் காலப்போக்கில் போதிய பராமரிப்பின்றி இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோவில் சிதிலமடைந்து வருகிறது. இதன் கற்தூண்களில் பல்வேறு சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. பெரும் கற்களை கொண்டு கட்டப்பட்ட இக்கோவில் ஒரு வரலாற்று சின்னமாகும். இதனை பாதுகாக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.